CSK fans அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அண்டு CSK team வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே நுழைய போகிறாங்க என்றும், அண்டு ஜெயிச்சுமே ஆர்சிபியோட பிளே ஆஃப் கனவு மங்கியிருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதற்கு காரணம் என்னென்னா, இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலைன்னா பாருங்கள். அதாவது சென்னை அணிக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் வந்துட்டு ஆட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம இப்போ ஒருத்தவங்கிட்ட வேலை பார்க்குறோம், ஓனர் இருக்காங்க, இல்லை மேனேஜர்னு வைங்களேன், பேங்க்கில் கீழே அவர் கீழே வேலை செய்கிறவங்க என்ன சொல்கிறது, மேனேஜருக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். அவங்க என்ன சொன்னாலும் நம்ம செஞ்சு தாங்க ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல நானும் இருந்திருக்கேன். இப்போ அவங்க வந்துட்டு ஏதாவது பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? அந்த பிரார்த்தனையை நம்மளை போய் பண்ண சொல்லுவாங்க, ஓகே. அதே மாதிரி அவங்க ஒரு ட்ரிப்புக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், அதற்குண்டான எடுபுடி வேலை வந்துட்டு நம்ம தாங்க பண்ணணும். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதுதாங்க ஆதிக்கமுள்ள ஆணவம் என்றே சொல்லலாம். அந்த மாதிரி நேற்று CSK RCB மேட்ச்சில் வந்துட்டு ஆடுகளம் வந்துட்டு விளையாடுற தன்மையிலேயே இல்லை செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது CSK. ஆனால் பெங்களூர் கிரிக்கெட் வாரியம் மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்துருக்காங்க, பெங்களூருக்கு ஃபேவராக வந்துட்டு செயல்பட்டிருக்காங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா அந்த Dhoni கடைசியில் ஒரு சிக்ஸர் அடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, அதை டிகேவே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அப்போ வந்துட்டு பால் முன்னாடி தான் கிடந்திருக்கு, அந்த பழைய பால் தாங்க போடணும், அதுதான் கிரிக்கெட் விதிமுறை. ஆனால் இவங்க வந்துட்டு லேட் ஆகும்னு சொல்லிட்டு சடார்னு பார்த்தீங்கன்னா புது பாலை கொண்டு வந்துட்டாங்க. புது பாலில் வந்துட்டு ஸ்விங் ஆகும், இதை டிகேவே சொல்லியிருக்காரு. அதுவும் சென்னை தோத்ததற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்று நம்ம டிகே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த நிலையில Dhoni அவுட்டான பந்து வந்துட்டு கிரீஸ் நோபால் yash dayal வந்துட்டு போட்டிருக்காருங்க. அவர் தரப்புல இருந்தே சில செய்திகள் வந்திருக்கு, ஓகேவா. Dhoni யே அந்த டைம் வந்துட்டு நடுவரிடம் கேட்டிருப்பாரு, கிரீஸ் நோ பால் மாதிரி தெரியுது, செக் பண்ணிக்கலாமே, ஏன்னா முக்கியமான மேட்சுங்க, நாக் அவுட் மேட்ச், அதனால Dhoni அஃபில் கேட்டிருக்காருங்க. ஆனால் அந்த நடுவரும் கண்டுக்கல, அண்ட் ஃபோர்த்து நடுவரும் கண்டுக்கல. ஃபோர்த்து நடுவரோட வேலையே என்ன, டவுட் வரும்போது ஒரு பேட்ஸ்மேனுக்கு செய்யணும், அதுக்கு தானே சம்பளம் வாங்குறான், வயிற்ற நிறைக்கிறான். பட் அதை பண்ணவே இல்லைங்க. இல்லை எனக்கு தெரியும் அது நோ பால்லாம் கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்க Dhoni ன்னு சொன்னோன்னே அவர் விறுவிறு விறுவிறுன்னு கோபத்தோட டக் அவுட் போயிருப்பாருன்னு வைங்களேன். டக் அவுட் போனோன்னா அங்கேருந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்ண வந்துட்டாரு. அப்போ அந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆனதுக்கு சமம், அதாவது Dhoni அவுட் ஆனதுக்கு சமம். பட் அதுக்கப்புறம் ஃபோர்த் நடுவர் வந்துட்டு செக் பண்ணியிருக்காங்க, அது கிரீஸ் நோ பால் வந்துட்டு தெரிய வந்திருக்குங்க. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியை கிளப்பியிருக்கு, ஓகேவா. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு ரைஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா. ஆனால் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, பெங்களூர் கிரிக்கெட் வாரியம் அவங்களோட மண், அவங்களோட ஆதிக்கம், அந்த ஆதிக்கத்தை வச்சுக்கிட்டு அதற்கேற்ப ரூல்ஸை வந்துட்டு அவங்களுக்கு ஏற்றவாறு செயல்படுத்திக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. இது மிகப்பெரிய லெவலில் நமக்கு பாதகமாக மாறிடுச்சு என்றே சொல்லலாம். ஒரு பகடக்காயாக CSK டீமை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் வந்துட்டு இவ்வளோ தூரம் நாங்கள் போராடி வந்திருக்கோம், நான் வந்துட்டு அவுட் கிடையாது, ஏன்னா Dhoni நின்றுருந்தால் டெஃபினட்டாக வந்துட்டு மேட்சை முடிச்சு கொடுத்துருப்பாரு. அஃபில் கேட்டிருக்காரு, எனக்கு ரிவ்யூ கேட்டிருக்காரு, அதாவது செக் பண்ணுங்கன்னு. ஆனால் இவனுங்க வந்துட்டு விட்டுட்டானுங்கன்னு வைங்களேன். பட் ஓவரால் CSK டீம் மேனேஜ்மெண்ட்டே எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா ரீமேட்ச் நடக்கிறது மிகப்பெரிய கடினம், ஓகேவா. அதுக்கு ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குங்க. இந்த நிலையில் அதாவது bcci யும் ஓகே பண்ண போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இப்போ சென்னை அணிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்கன்னா ஆர்சிபி நேற்று ஜெயிச்சும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் 15 பாயிண்ட், இப்போ சென்னை அணிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்கன்னா 15 பாயிண்டோட CSK பிளே ஆஃப் குவாலிஃபைடு ஆவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இதற்கு காரணம் அந்த ஒரு பிசிறு தட்டினதான். நடுவர் வந்துட்டு Dhoni சொன்னதை கேட்டு ரிவ்யூவுக்கு போயிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய எராரே நடந்திருக்காதுங்க. அதுதான் என்னமோ அவங்களுக்கு சாதகமாக செயல்பட்டாங்க என்றும் சோசியல் மீடியாவில் சில செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, ஹிந்தி ஊடகங்களில் வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வேணாலும் போய் பார்க்கலாம். ஓகே, இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கில்லி படம் தான் ஞாபகம் வருது. ஒன்னாறு ரூபா பிளேடு மேலே வச்ச நம்பிக்கையை ஓ மேலே வச்சிருக்கணும்டா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா விஜய். அந்த மாதிரி தான் நேற்று ஒரு கச்சமுச்சா வேலை நடந்திருக்குன்னு வைங்களேன். இந்த நிலையில் அதாவது CSK வுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் இந்த கோணத்தில் கொடுக்கும் பட்சத்தில் டைரக்டாக பிளே ஆஃப்குள்ளே குவாலிஃபைட் ஆவாங்க அண்டு RCB knock out ஆவாங்க. இதற்கு இன்னொரு காரணம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், CSK ஒரு மிகப்பெரிய பிராண்ட், உங்களுக்கு தெரியும். அந்த டீம் பிளே ஆஃப்ல இருக்கிறவரை தான் ஏகப்பட்ட ஸ்பான்சர் கிடைக்குங்க. இப்போ அவங்க இல்லைன்னா இந்த 4 டீம் விளையாடுறது ஸ்பான்சர் அந்த அளவுக்கு கிடைக்காது. இதையும் கால்குலேட் பண்ணி அதாவது bcci இந்த முடிவை எடுத்திருக்கிறதாகவும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நிகழ்வுகள் உண்மையானால், அதாவது CSK வுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கொடுத்தா CSK ஃபேன்ஸ் அனைவருக்குமே அது ஒரு நிகழ்ச்சியான தருணமாக அமையும். CSK வும் குவாலிஃபைட் ஆவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.